இந்த மாம்பழம் பார்வதி பரமேஸ்வரன் கையத்திலிருந்து முருகப்பெருமானுக்கும் விநாயகப் பெருமானுக்கும் இடையே நடந்த போட்டியிலே விநாயகப் பெருமான் வென்ற இதே மாம்பழத்தை தற்போது ஏல விற்பனை நடைபெறுகின்றது. அடியவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த மாம்பழம் விற்கின்ற பணம் ஆலய திருப்பணிக்காக மட்டுமே பயன்படுத்தப்படுகின்றது. அங்கே சமூக வலைத்தளங்களிலே கீழே போடுறது, இந்த காசை வேற யாருக்கா கொடுத்துட்டு போடலாம், கஷ்டப்பட்டவங்க கொடுத்துட்டு போடலாம், அதை முதல் 1000 காரணம் போடுவாங்க. ஆனா இது உண்மையிலேயே இந்த பணம் ஆலய திருப்பணிக்காக பயன்படுத்தப்படுகிறது வந்து அடியவர்கள் தயவு செய்தும் மனதிலே வைத்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
கதைக்கிறவன் நாலு விதமாக கதைப்பான், அதை பற்றி நமக்கு தேவையில்லை. என்ன உங்களுடைய ஆலயம், உங்களுடைய ஆலயத்தினுடைய புதிய சித்திரத்திற்கான வருகை நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை இடம்பெற இருக்கின்றது வெள்ளோட்டம். அதனைத் தொடர்ந்து சனிக்கிழமை தேர் உற்சவம். இந்த ஊருக்கே பெருமை சேர்க்கின்ற அளவுக்கு அந்த சித்திர தேரானது அமைந்திருக்கிறது. அந்த தேரை நீங்கள் வடம் பிடித்து இருக்கின்ற பாக்கியம் பல ஆண்டுகளாக நிறைவேறாவிட்டாலும் இந்த ஆண்டு அந்த சித்திரத்திற்கான கனவு நிறைவேறியிருக்கின்றது. அந்த வகையிலே அந்த சித்திரத்திற்கான ஒரு சிறுதொகை பணம் கொடுக்க வேண்டி இருக்கின்றது. அந்த திருப்பணிக்கான அந்த நிதியை விநாயகர் பெருமானுடைய மாம்பழ திருவிழாவிலே நாங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றோம். இப்பொழுது 2,10,000 ரூபா. யாராவது கேட்கலாம். 2,10,000. 2,10,000. யாருக்கும் போன் பண்ணி கேட்கறேன்னா கேட்கலாம், பிரச்சனை இல்லை. 2,10,000. 2,10,000. 2,10,000. கேட்கலாம். 2,10,000 ரூபா.
2 லட்சத்தை அப்புறம் செல்வம் 10,000க்கு வந்து போவேன்.
2,10,000 ரூபா காணுமா? என்ன பிள்ளையாருக்கு அது பொறுக்காது. 2,10,000 ரூபா. அடியவர்கள் எல்லாம் வழிகிட்டு கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலே அந்த ஏலத்தை நேரத்துக்கே கூறி அடியவர்களான அந்த உணவை நாங்கள் வழங்க வேண்டும். ஏனென்றால் நேரம் பொன்னாதர். 2,10,000 ரூபா. முதலாவது முறை 2,10,000 ரூபா. முதலாவது முறை 2,10,000 ரூபா.
இரண்டாம் முறை 2,10,000 ரூபா. இரண்டாம் முறை 2,10,000.
2,20,000.
2,20,000 ரூபா. 2,20,000 ரூபா. கேளுங்க. 2,20,000 ரூபா. யாராவது கேட்கலாம். 2,20,000. 2,20,000. 2,20,000. ஆறாவது கேட்கலாம். 2,20,000. ஏலம் வந்து கூற போறன். முதலாவது முறை 2,20,000. முதலாவது முறை 2,20,000. இரண்டாம் முறை 2,20,000. இரண்டாவது முறை 2,20,000.
ஏலம் முடிய போது
இரண்டாம் முறை 2,20,000. மூன்று குருவா. மூன்றாவது முறை. மூன்றாவது முறை.
இறுதி சந்தர்ப்பம்.
மூன்றாவது விநாயகர் பெருமானுடைய ஏலமானது 2,20,000 ரூபாய்க்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஏலத்தை கூறிய உபயகாரர் சந்திரன் குடும்பத்தினருக்கு எல்லாம் வல்ல விநாயகர் பெருமானுடைய